Theni மாவட்டத்தில் பொதுப்பாதை ஆக்கிரமிப்பதை அகற்றாத ஊராட்சி நிர்வாகத்தை கண்டித்து அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் ஊராட்சி அலுவலகத்தின் முன்பு அமர்ந்து முற்றுகை போராட்டம் நடத்தினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மேல்மங்கலம் ஊராட்சி பகுதியில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இதில் ஒரு பகுதியாக அம்மாப்பட்டி தெருவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு அப்பகுதியில் தனிநபர்கள் சிலர் தங்களது வீட்டின் முன்பாக பொதுப்பாதை ஆக்கிரமிப்பு செய்து அதில் பத்தடி நீளம் கம்பிவேலி அமைத்து போக்குவரத்துக்கு இடையூறு செய்துள்ளனர். மேலும் கழிவுநீர் சாக்கடை முடியும் கழிவுநீர் செல்ல முடியாத தடைகளை ஏற்படுத்தி உள்ளனர். இதனால் அப்பகுதியில் வசிக்கும் பொதுமக்கள் பொது பாதையை பயன்படுத்த முடியாமலும் கழிவுநீர் செல்லாமலும் நீர் தேங்கி இருப்பதால் கழிவுநீர் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அப்பகுதியில் ஏதேனும் அசம்பாவிதங்கள் ஏற்பட்டால் தீயணைப்பு வாகனமோ அவசர ஊர்தி உள்ளிட்ட எந்த ஒரு வாகனமும் அச்சாலையில் செல்ல முடியாதவாறு பொது பாதையை தனிநபர் ஒருவர் ஆக்கிரமித்து உள்ளனர். மேலும் இது குறித்து மேல்மங்கலம் ஊராட்சி அலுவலகம், பெரியகுளம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம், வட்டாட்சியர் அலுவலகம், பெரியகுளம் கோட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட நிர்வாகம் உள்ளிட்ட அனைவரிடம் புகார் அளித்துள்ளனர். மேலும் அந்த புகாரினை தொடர்ந்து பெரியகுளம் சார் ஆட்சியாளர் ரஜத் பீடன் சம்பந்தப்பட்ட இடத்தை நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தபோது தனிநபர்கள் தங்களது வீட்டின் முன்பு கம்பிவேலி அமைத்து ஆக்கிரமிப்பு செய்துள்ளதை உடனடியாக ஊராட்சி நிர்வாகத்திடம் மற்றும் வட்டாட்சியரிடம் ஆக்கிரமிப்பு அகற்ற வேண்டும் என உத்தரவு பிறப்பித்தார். இதனைத் தொடர்ந்து கடந்த ஆறு மாத காலமாக ஊராட்சி நிர்வாகம் சார் ஆட்சியர் உத்தரவை ஆக்கிரமிப்பை அகற்றாமல் காலந்தாமதம் செய்து வந்ததால் இன்று அப்பகுதி பொதுமக்கள் பொதுப்பாதை ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும் என ஊராட்சி அலுவலகம் முன்பு அமர்ந்து முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் சுமார் இரண்டரை மணி நேரத்துக்கும் மேலாக ஊராட்சி அலுவலகத்தில் முற்றுகையிட்டு போராடி வரும் பொதுமக்களிடம் ஊராட்சி நிர்வாகமோ காவல்துறையோ எந்த ஒரு பேச்சுவார்த்தைக்கும் வராமல் உள்ளதால் தொடர்ந்து அலுவலகத்தில் முன் அமர்ந்து பொதுமக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
என் பேர் லட்சுமி சார். நான் அம்மா வீட்டு தெருவில் வசிக்கிறேன். கடந்த பதினஞ்சு வருஷ காலமாக ப- பஞ்சாயத்து போர்டுலேருந்து ரோடு போய்கிட்டே இருக்குது. இப்போ வந்து தனிநபர்கள் வந்து பாதையை அடைச்சி வச்சுருக்காங்க. சாக்கடை வசதிகள் முன்னாடி இருந்துச்சு சாக்கடை. ஆனால் இப்போ வந்து சாக்கடை விட மாட்டோம்னு சொல்லி பாதி தோண்டி போட்டிருக்காங்க. தண்ணி வந்து போக மாட்டேது, அப்படியே நிற்கிது சார். அதனால் பிள்ளைகள் வந்து ரொம்ப வாசனை வருது, இது வருது, எல்லாமே ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். மக்கள் வந்து போக்குவரத்து நடவாட இது ஒன்று ரொம்ப கஷ்டப்படுறாங்க சார். அது நீங்கள் தான் எப்படியாவது பார்த்துக்கணும்.
அதனால என்ன பண்ண இப்போ என்ன பண்ணிட்டு?
சார் தண்ணி அப்படியே நிற்கிது சார். எதுவுமே ஒன்றும் பண்ண முடியல, அப்படியே நிற்கிது. அதான் மக்கள் வந்து வ- பா- மண்ணை அள்ளு மண்ணை தோண்டி போட்டிருக்காங்க. அந்த மண்ணவையும் அள்ளவே வரல பஞ்சாயத்து போர்டு. பஞ்சாயத்து போர்டில் வந்து எவ்வளோ தன தடவை முற்று சொல்லி அவங்க வந்து ஆக்ஷன் எடுக்க மாட்றாங்க. பிடிஓ சார்ட்டு எல்லாத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லியாச்சு, எல்லாமே இது பண்ணியாச்சு. அவங்க வந்து எதுவுமே பண்ண மாட்றாங்க, வைக்க மாட்றாங்க, அப்படியே இருக்குது சார். ம- சின்ன பிள்ளைய கூட ஒரு நடமாட முடியல, வைக்க முடியல, தாண்ட முடியல, வைக்க முடியல. மண்ணையும் எடுக்காம அப்படியே போட்டு வச்சிருக்காங்க சார்.
என் பேர் முத்து. நான் மேல்மங்கலம் அம்மாட்டு தெரு சேர்ந்த மேல்மங்கலத்தை சேர்ந்தவர்.
இந்த பாதை வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாக்கடையும் சிமெண்ட் சாலையும் பஞ்சாயத்து போர்டுல வந்து போட்டுட்டாங்க. போட்டு முடிச்ச பின்னால இன்னைக்கு ஒரு சூழ்நிலையில பல ஆக்கிரமிப்புகள் அதிகமாக எடுத்துட்டாங்க. சாக்கடை கழிவு நீர் போக வழி இல்லாமல் தனிநபர் பாதையை மறைச்சிட்டாங்க. மழை வச்ச பின்னாலே அந்த ஏரியா மக்கள்லாம் பழசு வரைக்கும் போய் போராடி பிடிஓட்டையும் சப் கலெக்டரு கோர்ட்டுலையும் உத்தரவு கொடுத்தாங்க. அந்த பாதையை கிளியர் பண்ணி கொடுத்து ஊராட்சி நிர்வாகமும் பிடிஓக்கும் ஆதரவு போட்டு இன்ன வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கலை. நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு. பிடிஓவும் ஊராட்சி செயலாளர் இருந்தால் இது என்ன ஒரு நிர்வாகம் சொல்லி பல தடவை நாங்களும் கேட்டுட்டோம். பேப்பரில் நியூஸும் வந்துருச்சு. இது வரைக்கும் எந்த ஒரு அட நடவடிக்கை எடுக்காமல் இருக்கு. ஆகவே மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு தமிழக அரசுல இந்த ஆட்சியில் இப்படி ஒரு இதெல்லாம் சின்ன சின்ன வேலைகள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இது தமிழக அரசு கவனத்தில் கொண்டு போய் இந்த பாதையையும் சாக்கடையும் கழிவு நீர் கழிவு பண்ணி தொற்று நோய், ஒரு ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு வழி இல்லாமல், ஒரு கார் போகிறதுக்கு வழி இல்லாமல் நிற்கிது. ஆகையால் அந்த பாதையை கரெக்டாக எடுத்து கழிவு நீரை கடத்தி முறையாக சென்று செலுத்துமாறு மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு உடனடியாக எடுத்து தரும்படி கேட்குறேன். சப் கலெக்டர் சொல்லியாச்சு, கலெக்டர் சர்ச்சு சொல்லியாச்சு, இன்னமும் பிடிஓவும் ஊராட்சியாளரும் இதை பற்றி நடவடிக்கை எடுக்கலை. நாங்களும் ஏறி ஏறி இறங்கிட்டோம். இந்த தமிழ் அரசுல இத்தனை தடவை ஏறி இறங்கி இன்னும் நடக்காம இருக்கு. இது தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆளுங்கட்சி கண்டுக்கிறோமா இல்லைன்னு எங்களுக்கு சந்தேகமாகவே இருக்கு. பாடுறதா இல்லை வேற எங்கேயும் போறதான்னு எங்களுக்கே தெரியல. இது மாவட்டம் இதை கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா போராடிக்கிட்டு இருக்கோம். ஆறு மாசம் போய் இன்னும் முடிவுக்கு வரல. ம் இதை நீங்க உடனே எடுத்து இந்த முடிவை கொண்டு வந்து எங்களுக்கு பாதையையும் சா கழிவு நீர் கடத்தி கொடுக்குமாறு, பொதுமக்களை காப்ப தொற்று நோயிலிருந்து காப்பாற்றுமாறு, வண்டி வாகனம் போறதுக்கு ஏற்பாடு பண்ணி தருமாறு இந்த மாவட்ட நிர்வாகத்தையும் தலைமை தமிழ்நாடு அரசையும் கேட்டுக்கிறோம். நன்றி.